மாழை மாமணி பொது நடம் புரிகின்ற வள்ளலே அழிகின்ற வாழை வான்பழச்சுவையென பத்ததம் மனதுளைதிந்தீம்போய் ஏழை நாயினேன் விண்ணப்பம் திருச்செவிக்கு ஏற்றருள் செயல் வேண்டும். கோழை மானிட பிறப்பீதில் உன்னருட்குரு உரு கொளுமாறே. பொன்னின் மாமணி பொது நடம் புரிகின்ற புண்ணிய கனி தோங்கி மன்னு வாழையின் பழச்சுவை என பந்தர் மனதுளை தித்தி போய் சின்ன நாயினேன் விண்ணப்பம் திருச்செவி சேர்த்தருள் செயல் வேண்டும். இன்ன என்னுடை தேகம் நல்லொளி பெறும் இயலரு கொளுமாறே. விஞ்சு பொன்னணி அம்பலத்தருள் நடம் விளைத்துயிர்க்கு உயிராகி எஞ்சுறாப பேரின்ப அருள்கின்ற என் இறைவ நின் அருள் இன்றி அஞ்சும் நாயினேன் விண்ணப்பம் திருச்செவி அமைத்தருள் செயல் வேண்டும். துஞ்சும் இவ்வுடல் இம்மையே துஞ்சிடா சுக உடல் கொளுமாறே. ஓங்கு பொன்னணி அம்பலத்தருள் நடம் உயிர்க்கெலாம் ஒளி வண்ண பாங்கு மேவ நின்றாடல் செய் இறைவ நின் பதமலர் பணிந்தேத்தா தீங்கு நாயினேன் விண்ணப்பம் திருச்செவி சேத்தருள் செயல் வேண்டும். ஈங்கு வீழுடல் இம்மையே வீழ்ந்திடா இயலுடல் உருமாறே. இலங்கு பொன்னணி பொது நடம் புரிகின்ற இறைவ இவ்வுலகெல்லாம் துலங்கும் வண்ண நின்று அருளு நின் திருவடி துணை துணை என்னாமல் கலங்கு நாயினேன் விண்ணப்பம் திருச்செவி கலந்தருள் செயல் வேண்டும். அலங்கும் இவ்வுடல் இம்மையே அழிவுறா அருள் உடல் உருமாறே.
சிறந்த பொன்னணி திருச்சிற்றம்பலத்திலே திருநடம் புரிகின்ற அறந்த வாத சேவடி மலர் முடிமிசை அணிந்து அகமகிழ்ந்தேத்த மறந்த நாயினேன் விண்ணப்பம் திருச்செவி மடுத்தருள் செயல் வேண்டும். பிறந்த இவ்வுடல் இம்மையே அழிவுறா பெருநலம் பெறுமாறே. விளங்கு பொன்னணி பொது நடம் புரிகின்ற விரை மலர் திருத்தாழை உளங்கொள் அன்பர்தம் உளங்கொளும் இறைவ நின் ஒப்பிலா பெருந்தன்மை களங்கொள் நாயினேன் விண்ணப்பம் திருச்செவி கலந்தருள் செயல் வேண்டும். துளங்கும் இவ்வுடல் இம்மையே அழிவுறா தொல்லுடல் உருமாறே. வாய்ந்த பொன்னணி பொது நடம் புரிகின்ற வள்ளலே மறையெல்லாம் ஆய்ந்தும் இன்ன என்று அறிந்திலா நின் திரு அடிமலர் பணியாமல் சாய்ந்த நாயினேன் விண்ணப்பம் திருச்செவி தரித்தருள் செயல் வேண்டும். ஏய்ந்த இவ்வுடல் இம்மையே திருவருள் இயல் உடல் உருமாறே. மாற்றிலாத பொன்னம்பலத்தருள் நடம் வயங்க நின்றொளிர்கின்ற பேற்றில் ஆறுயிர்க்கு இன்ப அருள் இறைவ நின் பெயர்கழல் கணிமாலை சாற்றிடாத என் விண்ணப்பம் திருச்செவி தரித்தருள் செயல் வேண்டும். காற்றில் ஆகிய இவ்வுடல் இம்மையே கதியுடல் உருமாறே. தீட்டு பொன்னணி அம்பலத்தருள் நடம் செய்து உயிர் திரட்கு இன்பம் காட்டுகின்றதோர் கருணையங்கடவுள் நின் கழலினை கருதாதே நீட்டுகின்ற என் விண்ணப்பம் திருச்செவி நேர்ந்தருள் செயல் வேண்டும். வாட்டும் இவ்வுடல் இம்மையே அழிவுறா வளம் அடைந்திடுமாறே.